அப்படியே பின்னாடி முன்னாடி வந்துருங்க எல்லாருமே. அப்படியே பின்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் நம்ம நெஞ்சங்கள்லாம் இதய தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியுடனும் மாண்புமிகு முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக நிரந்தர பொதுச் செயலாளர் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்று கள்ளிக்குடியில் கோடை வெயிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக இன்று மட்டுமல்ல, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கொரோனா காலங்களாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, வறட்சியாக இருந்தாலும் சரி, சுனாமியாக இருந்தாலும் சரி, மக்களை காப்பாற்றுவதற்கு ஒரே அரசு நமது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அது நம்மளுடைய அண்ணன், நமது தொகுதியின் செல்ல பிள்ளை, வருங்கால முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், கழக அம்மாவரை செயலாளர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், திருமங்கலம் தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் RB Udhayakumar என்றும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இன்று மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பு கூட இந்த கள்ளிக்குடி கிராம மக்களை, சுற்றுவட்டார கிராம மக்களை கழிவு ஆலையிலிருந்து காப்பாற்றுவதற்கு தன் உயிர் பணைய வைத்து போராட்டத்தில் இறங்கி அந்த வெற்றியை நம் கையில் ஒப்படைக்க உள்ளார். அனைவரும் நம்ம அனைவருக்கும் ஒற்றுமையுடன் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நீர்மோர் பந்தலையும் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கு அண்ணனை பாதம் தொட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கள்ளிக்குடி ஒன்றிய கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், கழக அம்மாவரை செயலாளர், தொகுதியின் செல்லப்பிள்ளை அண்ணன் RB Udhayakumar அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
எங்களை வாழ வைக்கின்ற இப்பகுதி வாழ் பெரியோர்களே, நம்முடைய இருவரும் தெய்வங்களான இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் நம்முடைய பாரத் ரத்னா புரட்சி தலைவர் அவர்களுடைய அருளாசியோடும் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க இந்த நீர்மோர் பந்தலை நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவரும் ஒரு நீர்மோர் பந்தல் விழாவை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணத்தை படைத்து ஒரு மாநாட்டை போல இங்கே நம்மையெல்லாம் அழைத்து வந்து பெருமை சேர்த்து நாம் இங்கே நீர்மோர் பந்தலுக்கு உள்ளே நுழைகிற போது ஏதோ ஒரு பெரிய பழக்கடையில் நுழைஞ்சது மாதிரி ஒரு உணர்வோடு அன்னாச்சி பழம், அதுக்கு முன்னாடி ஆரஞ்சு பழம், அதுக்கு முன்னாடி ஆப்பிள் பழம், வாழைப்பழம், இங்கிட்டு தர்பூசணி பழம், இங்கிட்டு நொங்கு, கீழே வந்து ஆரஞ்சு பழம், இதை பழக்கடையில் கூட மொத்த விற்பனையில் கூட இத்தனை மாம்பழம், வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் கொடுக்கறதுக்கா விற்கிறதுக்கான்னு தெரியாத அளவுக்கு. ஆனால் உண்மையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவின் தொண்டர்கள் உங்களுடைய நலனிலே அக்கறையோடு இதை நாம் ஏற்பாடு செய்து அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இது எதற்காக நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஆணையிட்டு அதை தமிழ்நாடு முழுவதும் நம்ம திறக்கிறோம்னு சொன்னா, இந்த வெப்ப சலனத்துல நீர் சத்து குறைஞ்சிரும் உடம்புல. நீங்க வேலை பார்க்கணும்னு இல்லை, நடந்து போனாலே இப்ப பாருங்க, அங்கிருந்து எங்களை நடந்து கண்ணன் கூட்டு வந்தாரு, எல்லாருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போச்சு. அப்ப அந்த நீர் சத்து உடம்புல குறையிற போது அதுக்கு நீங்க தண்ணீர் குடிக்கணும், மோர் குடிக்கணும், உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பழங்கள் எல்லாம் நொங்கு, வெள்ளரி பிஞ்சு, இந்த அன்னாச்சி இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோன்னு சொன்னா, ஆளுகிற கட்சி திமுக, அவரு முதலமைச்சர் கொடைக்கானல்ல போய் குடும்பத்தோட பாதுகாப்பா பத்திரமா இருக்காரு, வெயில் தாக்கமே இல்லாம. ஆனால் இன்றைக்கு 8 கோடி தமிழர்களையும் காப்பதற்காக 8 கோடி தமிழர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் இன்றைக்கு நீர்மோர் பந்தலை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.